சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
Thai Velli வழிபாடுகள். தை மாதத்தை மகர மாதம் என்பார்கள். சூரிய தேவனின் வடதிசை பயணம் தொடங்கும் உத்தராயண புண்ணிய காலத்தின் ஆரம்பம் thai maadham. ஆத்மகாரகனான சூரியனை வழிபட உகந்த மாதமும் கூட. ஆகவே அந்த மாதத்தில் முதல் நாள் ஆதவனை போற்றும் பொங்கல் திருநாளாக திகழ்கிறது. காலச்சக்கரத்தில் மகர ராசிக்குள் சூரிய கடவுள் பிரவேசிக்கும் இந்த புண்ணிய மாதத்தில் சூரியனை வழிபடுவது மிகவும் விசேஷம். அதேபோல் மகாலட்சுமியின் பூரண கடாட்சம் கிடைப்பதற்கும் thai maadham மிகவும் உகந்த மாதமாக உள்ளது. குறிப்பிட்ட சில மாதங்களில் வரும் வெள்ளிக்கிழமை மிகவும் விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. அந்த வகையில் ஆடி வெள்ளி, thai velli போன்றவையும் அடங்குகிறது. இதில் thai maadham கடைசி வெள்ளிக்கிழமை ஆகிய நாளில் மகாலட்சுமியை வழிபட தீராத பணக்கஷ்டம் தீர்வதாக ஐதீகம். வெள்ளிக்கிழமையை சுந்தர வாரம் என்பார்கள். ஒவ்வொரு நாளும் நல்ல நேரம், ராகுகாலம் என்று இருப்பது போல் ஹோரைகளும் உள்ளன. வெள்ளிக்கிழமை சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் என்பதால் இந்த நாளில் சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமிக்கு சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபாடு செய்தால் வீட்டில் செல்வம் சேரும். மலையளவான கடன் பிரச்சனைகள் கூட தீரும். வராத பணம், அடமானத்தில் இருக்கும் நகைகள் வீடு வந்து சேரும். தை மாத வெள்ளிக்கிழமைகள் தோறும் அம்மன் கோயிலுக்கு சென்று அவளை வணங்கினால் நம்மையும் நம் குடும்பத்தையும் தழைக்கச் செய்வாள். அம்மன் ஆலயங்களில் சந்தன காப்பு சாத்தி வழிபட்டாள் சிந்தனைகள் அனைத்தும் வெற்றி பெறும். அம்மன் உள்ளம் குளிர்ச்சியாகி நமக்கு வேண்டும் வரத்தை தருவாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். கடன் தொல்லைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும். தை மாத முதல் வெள்ளிக்கிழமை அன்று மகிஷாசுர மர்த்தினியையும் பிரத்யங்கிரா தேவியையும் வழிபடலாம். தை வெள்ளிக்கிழமையில் தவறாமல் வீட்டை தூய்மைப்படுத்தி அபிராமி அந்தாதி, கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து வழிபடுவது மனதில் தெளிவையும் செய்யும் தொழிலில் மேன்மையையும் கொடுக்கும் என்பது நம்பிக்கை. முக்கியமாக வெள்ளிக்கிழமை ராகுகால வேளையில் அம்மன் கோயிலுக்கு அல்லது அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று துர்கை சந்நிதியில் விளக்கேற்றி வழிபடலாம். சகல தோஷங்களையும் கண் திருஷ்டி முதலானவற்றையும் நீக்கி அருள்வாள் தேவி என்கிறது தேவி மகாத்மியம். எனவே வெள்ளிக்கிழமை நாளில் அம்பாளுக்கு செவ்வரளி மாலை சாத்தி வேண்டிக் கொள்ளுங்கள். துர்கை சந்நிதியில் நெய் தீபம் ஏற்றியும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். தை வெள்ளி தோறும் அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், வெண்பொங்கல், கேசரி என ஏதேனும் பிரசாதம் நைவேத்தியம் செய்து படைத்து நம்மை சுற்றியிருக்கும் உறவுகளிடம் பிரசாதத்தை பகிர்ந்து மகிழலாம். இதனால் தனம் தானியம் பெருகச் செய்வாள் தேவி. வீட்டில் உள்ள திருஷ்டி முதலானவை நீங்கும். மங்கள காரியங்களை விரைவில் நடத்தி தருவாள் அன்னை பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி என்று 108 முறை சொல்லி வீட்டில் உள்ள அம்மனின் படத்துக்கோ அல்லது சிலைக்கோ குங்குமத்தால் அர்ச்சனை செய்து மனமுருகி வணங்கினால் பெண்களுக்கு மாங்கல்ய பலம் தந்தருளுவாள் அம்பாள். மங்கள காரியங்களையும் இனிதே நடத்தி கொடுப்பாள். அன்னை மகாசக்தியின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டியும், கன்னி பெண்கள் நல்ல கணவர் வாய்க்கப் பெற வேண்டியும், சுமங்கலி பாக்கியம், குழந்தை பேறு, செல்வ வளம் கிடைத்து குலம் தழைக்க வேண்டியும் அன்னை பராசக்தியை வேண்டி நடைபெறும் யாகங்களில் பங்கேற்கலாம். வீட்டில் வழிபாடுகளை மேற்கொள்ள விரும்புகிறவர்கள் தை வெள்ளிக்கிழமைக்கு முந்தைய நாளன்று எழுந்து வாசலில் கூட்டி பெருக்கி பசுஞ்சாணம் அல்லது மஞ்சள் தண்ணீர் தெளித்து மாங்கோலம் இட்டுக் கொள்ளுங்கள். பின்னர் பூஜை அறையில் இருக்கும் மகாலட்சுமிக்கும் மற்றும் உள்ள அனைத்து தெய்வங்களின் திருவுருவம் அல்லது படத்திற்கும் சந்தனம் குங்குமம் இட்டு மலர்களால் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை போன்றவற்றை கோர்த்து போட்டுக் கொள்வது கூடுதல் விசேஷம். அதுபோல் பெருமாளுக்கு துளசி மாலையும், சிவனுக்கு வில்வ மாலையும், பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலையும் கிடைத்தால் அணிவிக்கலாம். தீர்த்த கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் 4-5 துளசி இலைகள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடித்து தூவிக்கொள்ளுங்கள். இது தெய்வ கடாட்சத்தை கொடுக்கும். பின்னர் திரிசூலம், வேல், சங்கு போன்ற பொருட்களை வைத்திருப்பவர்கள் அதற்கு உரிய முறையில் வேண்டிய வகையில் அலங்கரித்துக் கொள்ளலாம். பின்னர் இறைவனுக்கு பிடித்த நைவேத்தியம் படைக்க வேண்டும். வெள்ளிக்கிழமையில் பச்சரிசி, வெல்லம், கல் உப்பு, மஞ்சள் கிழங்கு ஆகியவற்றை வாங்கலாம். சிறு சிறு கிண்ணங்களில் இந்த பச்சரிசி, வெல்லம், உப்பு, மஞ்சள், துவரம்பருப்பு போன்றவற்றை நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமையில் உப்பு தீபம் ஏற்றுவது, வெற்றிலை தீபம் ஏற்றுவது போன்ற வழிபாடுகள் சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்படி அவரவர் வேண்டுதல்களுக்கு ஏற்ப தீபங்களை ஏற்றி பயன்பெறலாம். இவற்றை செய்ய முடியவில்லை என்றாலும் குத்து விளக்கு ஏற்றி பூஜை செய்வது மிகவும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். குத்து விளக்கை அலங்கரித்து நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி 5 முகங்களுடன் 5 ஜோதியை எரியவிட்டால் வீட்டில் சுபீட்சம் நிலைத்திருக்கும். தீராத கடன்கள் தீரவும், நலிந்த தொழில் வியாபாரம் விருத்தி அடையவும் தை வெள்ளிக்கிழமைகளில் மனதார மகாலட்சுமி மந்திரங்களை உச்சரித்து இவ்வாறு பூஜை செய்ய வேண்டும். மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான தாமரை மலர்களால் அர்ச்சிப்பது, குங்கும அர்ச்சனை செய்வதும் நாணய அர்ச்சனை புரிவதும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் ஒரு கண்ணாடி கிண்ணம் அல்லது அகண்ட அகலில் கல் உப்பினை முக்கால் பங்கிற்கு நிரப்ப வேண்டும். அதன் மீது 3 10 ரூபாய் போட்டு மற்றும் 3 1 ரூபாய் நாணயம் வைத்து மகாலட்சுமியிடம் நம்முடைய வேண்டுதலை சொல்லி வழிபடுவதே நாணய பூஜை. அன்று முழுவதும் அதை அப்படியே வைத்துவிட வேண்டும். மறுநாள் அந்த 33 ரூபாய் பணத்தை எடுத்து பீரோவில் தனியாக வைத்து விடுங்கள். அந்த உப்பினை கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரிலோ விட்டுவிட வேண்டும். இதேபோல் தொடர்ந்து 6 வாரங்கள் புதிய உப்பு தனித்தனியாக 33 ரூபாய் வைத்து வழிபட அடமானங்களை மீட்கலாம்.